ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிருந்தா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். வீடியோ எடுக்க போகிறோம். நான் அப்பப்போ உடையந்துருவேன், ஒரு நாள் விட்டு நான் ரெகுலராக கூட வந்துட்டுருப்பேன். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் பக்கத்து ஊர் தானே, அதனால் வந்துடுவேன். பார்த்தீங்க அப்படின்னா பிருந்தா மேடம் வந்து வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்காங்க.
ஹாய்.
இவங்க தான் வந்து டைரக்டர், கேமராமேன், அப்புறம் என்னம்மா வேறு ஏதாவது?
ப்ரொடியூசர்.
ப்ரொடியூசரா?
கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது.
ப்ரொடியூசர்லாம் இல்லைங்க, ஒரு 10 பைசா தராதுங்க, அதெல்லாம் கிடையாதுங்க.
அது அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. சும்மா எல்லாம் சொல்லுவாங்களேன்னு அடிச்சு விடுறேன்.
ப்ரொடியூசர்னா வந்து ஒரு ஒரு திரைப்படத்துக்கு வந்து அமௌண்ட் செலவாகும் தெரியுமா?
ஆ
அந்த காசெல்லாம் செலவு பண்றவங்க பேர் தான் ப்ரொடியூசர்.
தெரியாது.
நீ ஒரு டீ கூட வச்சு தர மாட்டேன், கொன்றுவேன் உன்னை பார்த்துக்கோ. அம்மா ஏய், அது அம்மா சமைச்சு தராங்க, நீ கிடையாது.
நம்ம சோறு போடுறேன்ல.
அதனால இங்க பாருங்க, இதுதான் வந்து எங்களுடைய கேமரா, சாரி லைட்டிங்.
ஐயோ எம்மா,
என்னாச்சு? ஏய், அது சரக்கு இல்ல, அது இதுதானே பாட்டில், வெறும் பாட்டிலுங்க.
இதெல்லாமா வீடியோல அடிச்சு மண்டையிலே போட்டு உடைக்கணும். இப்படி இப்படி காமிங்க.
காஃபி தூளை கொட்டி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? கீழே கரு. ஏய், காஃபி தூள், அட பாவி, என் புருஷன் அனுப்புன டீ தூளை இங்க பாருங்க.
டீ தூள்.
எங்க வீட்டுக்காரு டீ தூள் அனுப்புனாரு ஃபாரின்ல இருந்து. அந்த பயப்புள்ளைக்கு டீ போட்டு குடுன்னு சொல்லி கொடுத்தா குவார்டர் பாட்டில் ரெடி பண்றேன்னு இதுக்கு. ஆமா, அந்த டீ தூளை ஃபுல்லா இப்படிதான் காலி பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க?
இல்ல இல்ல, டீ தான் குடிச்சிட்டு, அதான் டீ குடிச்சிட்டு இருக்கேன். ஆனா சரி இப்ப போட்டு காப்பி தூள் இல்லைன்ட்டு
எனக்கு தெரிஞ்சுங்க, பிருந்தா நான் வந்தப்ப பேசாம அமைதியாவே இருந்துச்சு. அப்ப எனக்கு ஒரு டவுட் வந்துருந்தது, இந்த பாட்டில் பார்த்தோன்னே ஏதாவது அடிச்சு கிடிச்சிட்டு வாயை திறக்காம உட்காந்துருக்காங்க.
எங்க வீட்டுக்காரரே குடிக்க மாட்டாரு, நான் குடிப்பேன்னு சொன்னா நம்புவாங்களா?
நம்ப மாட்டாங்களா? ஆனா நான்
நம்ப மாட்டாங்களா?
இல்லைங்க, சும்மா அது சும்மா டீ தூள் போட்டு வச்சிருக்காங்க, அவ்வளோதான். நாங்கள் வந்து இன்னைக்கு எப்படிலாம் வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறத நான் அப்பப்போ வந்து சின்ன சின்ன கிளிப்பாக வந்து ஆட் பண்ணுறேன், பாருங்கள். நாங்கள் வந்து ஒரு கண்டென்ட்டாக மட்டும்தான் பார்த்து எல்லாமே வீடியோ எடுப்போம். இந்த பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு தாங்க இதை சொல்லிகிட்டு இருக்கேன், ஓகேவா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேடம் மேடம் வாங்க வீடியோ எடுக்க போகலாம்.
ஆ போலாம்.
போகலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் இப்படி தாங்க வீடியோ எடுப்பாங்க.
Tea super.
ம் சரி. வேற எதுவும் வேணுமாங்க?
ம், வரிக்கு எடுத்துருவா.
ஆ
சாணி வராட்டி எடுத்துட்டு வந்தா
பிரியாணி செய்ய
விருந்தா வரிக்குன்னு சாணி வரட்டி எடுத்துட்டு போயிடாது.
ஏமா வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஐயா அண்ணன் வித்தெல்லாம் காமிக்கிறாரு பாருங்க. ஐயோ அண்ணா, அல்ல அப்படியே பிருந்தா மண்டையை உடச்சிடாதண்ணா.
மண்டையில போட்டுறாங்க. கரெக்டா
கரெக்டாக தான் இருந்துச்சு.
சரி, அடுத்த கண்டென்ட்.
ஆ, சொல்லு.
இப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் கையில பின்னாடி ஒரு பொருள் வச்சுட்டு வந்துட்டு, ஏங்க ஷாப்பிங் போகணும், எனக்கு 1000 ரூபா கொடுங்க.
ஆ. ம். ம்.
நீங்க மாமா எனக்கு ஷாப்பிங் போகணும், எனக்கு ஒரு 5000 கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் கொடுப்பாரு.
ம்.
இந்தா இந்தா அப்படின்னு கொடுத்துடணும். ஒரு சண்டை பிடிச்சிக்கிற மாதிரி, உனக்கு 5000மா, அப்போ எனக்கு 5000 கொடு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் கொடுத்துருவாரு. நம்ம ரெண்டு பேரும் கல்லு கீழே போட்டு போகணும்.
கல்லை கீழே தானே போடணும்.
வல்ல வல்ல கொல்ல கொல்ல இருக்க வேணாம்.
அதெல்லாம் இல்லை.
ஏங்க ஷாப்பிங் பண்ண காசு கொடுங்க.
சரி, ரெண்டு பேரும் அப்படியே.
ஆ.
ம்.
என் அக்கா கொடுத்தீங்கன்னா எனக்கு உங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
என்னங்க 1000 ரூபா இருக்கு, எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி முடிச்சோடனே ரெண்டு பேரும் கல்லை கீழே போடணும், அதிர்ச்சி ஆகணும், அவ்வளோதான்.
கல்லை கீழே போடணுமா இல்லை பிருந்தா மண்டையில் போடணுமா?
என் பிருந்தா மண்டையில் போட்டுடலாமா?
பிருந்தா வந்து இங்கே பாருங்க, இந்த மொபைலில் போய் கைன் மாஸ்டருக்குள்ளே போச்சுன்னா யார் என்ன பண்ணுறாங்க, யார் என்ன பேசுகிறாங்கன்னு ஒரு பக்கம் காதில் வாங்குறதெல்லாம் வாங்கும். ஆனால் வாயே திறக்காதுங்க, வாயே திறக்காதுங்க. அப்படியே அப்போ அப்படியே இந்த வாயில குத்துணும்னு தோணும்.
மூஞ்ச பக்கத்துல காமிக்காதம்மா, சப்ஸ்கிரைபர் பயந்துக்குவாங்க.
ஏய் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. நான் கொஞ்சம் இன்னைக்கு அழகாக வந்துட்டேன். நான் உள்ளே என்ட்ரானோடனே சொல்லுச்சு, என்னங்க இன்னைக்கு ரொம்ப அழகாக வந்திருக்கீங்க மேடம் அப்படின்னுச்சு. அந்த பொறாமையில தாங்க இப்படிலாம் பேசுது பிருந்தா, அப்படிதானே? சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை யாருக்கெல்லாம் தெரியும் அந்த கீரை பற்றி? குடுமா, போய் ஒன்று எடுத்துருவோம். இந்த கீரை புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம்லாம். புளிச்சக்கீரை தானேண்ணா? அங்கே உங்கள் ஊர் பக்கம் ஒரு சில ஊர்லலாம் வேறு வேறு மாதிரி பேர் சொல்கிறாங்க. இதில் வந்து பருப்புலாம் போட்டு கடையிறாங்கங்க. பருப்பு போட்டு கடையவே கூடாது. இதை நான் வந்து கண்டிப்பாக எப்படி கடையிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன் பாருங்க. ஆனால் இதில் பருப்பு போட்டு கடைஞ்சி அதனுடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆக்கிடுறாங்க. அம்மா தான் போய் பறிச்சுட்டு வந்தாங்க இந்த கீரை. அம்மா வந்து அங்கே ஒருத்தவங்க வந்து கொல்லை போட்டிருக்காங்க. அங்கே இருக்க கொல்லையில வந்துட்டு இது விளைச்சிருந்தாங்க போல. ஆனால் அவங்க மருந்து அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடுங்கிட்டு போக சொல்லிட்டாங்களாம். இப்போ போயிட்டு அம்மா பிடுங்கிட்டு வந்தாங்க. நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறதுக்காக கொஞ்சம் வந்து பறிச்சு வச்சுட்டு இருக்கேன். ஐயோ போதும்னு நினைக்கிறேன். நான் இந்த கீரை எப்படி கடையிறதுன்னு கண்டிப்பாக ஒரு vlog போடுறேன் பாருங்க. பருப்பு வச்சு கடைஞ்சிங்கன்னா டேஸ்ட்டே இருக்காது. பார்த்தீங்கன்னா பிருந்தா இங்கே ஒன்று பண்ணிட்டு இருக்கு. பிருந்தா என்ன பண்ற?
நாய் குட்டி போட்டிருக்கு.
நாய் தானே?
இங்க பாருங்க.
இங்க பாருங்க, 3 குட்டி.
ஐயோ கடிச்சிட போது வந்துருங்க.
குட்டி வேணும்னா தூக்கிட்டு போங்க.
நீங்க வேற
ஆமா, இப்பதான் இது ஃபர்ஸ்ட் குழந்தை பெற்றிருக்குங்க.
குழந்தை பத்திருக்கு.
ம்.
கண்ணி கழியாத பொண்ணு.
ஐயோ அட பாவி, இந்த பிருந்தா என்ன சொல்லுது பாருங்க.
இப்பதான் முத தடவை கண்ணி கழிஞ்சிருக்கு. நானும் 3 குட்டி போட்டிருக்கேன், இது 3 குட்டி போட்டிருக்குங்க.
கண்ணு
அடி பாவி, பிள்ளைங்கள போய் குட்டி போட்டிருக்காங்க.
ஆமா தானே மாமா?
இதுவே பெரிய பன்னிக்குட்டி.
இந்த பாவி பன்னி குட்டியா?
ஏய் பிஸ்கட் போடுறான் பிரவீன் வந்து பிஸ்கட் கொடுக்குறாங்க அம்மாவுக்கு.
போடு போடு, அப்பதான் அந்த குட்டியை தூக்க விடும் அப்படின்ட்டு.
அந்த கல் மேலே வச்சிரு,
ஏய் இப்போலாம் தூக்காத பிரவீனு, குட்டி செத்து போயிடும்.
கல் மேலே வச்சிரு.
எத்தனை பாக்கெட் தூக்கிட்டு வந்திருக்கான் பாத்தீங்களா?
கொஞ்ச நாள் கழிச்சு,
ஒரு பாக்கெட்டு மட்டும் இல்லை, கல் மேலே வச்சிரு,
ஏய் ஏய், கையை இது பண்ண,
இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு அப்புறமே நீ தூக்கி கொஞ்சலாம், ஓகேவா?
கல் மேலே வச்சிருப்பா.
வச்சிடு, நீ கை கொடுக்காத, கையக்கே பல்லு பட்டுற போகுது.
கையில பல்லு பட்டுரும். என்ன ஒரு மண்ணு வரும்னா கையில
ஏ ஒரு தட்டில் சாப்பாடு இருந்தால் வைப் இருந்தா பாவம், பிள்ளைக்கு பால் கொடுக்கும், அதுவும் பாவம் இல்லை.
அட பாவி, இதெல்லாம் போட்டுறாதீங்க, எல்லாம் என்னைய வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஏன் ஏன்
என்ன நாய்க்கு சோறு போட்டு வளர்த்துறேன். ஏற்கனவே நாய் பஞ்சாயத்து தான் பெரும் பஞ்சாயத்தா போயிட்டு இருக்கு.
ஏமா இது வீட்டில் புள்ள பெற்றுக்கிட்டு இருக்க நாய்க்கும் தெருவில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமாக்கா, நாய் தான் யாரும் சோறு.
பார்த்தீங்கன்னா பிருந்தா வீட்டில் வீடியோ எடுத்து வாய்ஸ்லாம் கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம 1 lakh subscriber reach பண்ணதுனால கேக்கு வாங்கிட்டு இருக்கோம். இவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த பேக்கரி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவருடைய ஃப்ரெண்டு அந்த அண்ணா தான் வச்சுருக்காங்க. அவங்க அங்கே தான் நாங்கள் எப்பயுமே எதுவுமே வாங்குவோம். பெரமலை ரோட்டில் வந்து லக்ஷ்மி ஸ்வீட் ஸ்டால் இருக்குது, அங்கே தான். யூடியூப் சிம்பிள் நாங்கள் ஃபஸ்ட்லேயே தெளிவாக நான் சொல்லாமல் விட்டுட்டேன், அதனால் கொஞ்சம் இப்படி சொதப்பிரிச்சு சரி பார்த்துக்கலாம். நல்லா தான் இருக்குது, நல்லாவே பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் மட்டும் எழுதிருங்க. லக்ஷ்மி ஸ்வீட் ஸ்டால் பார்த்தீங்கன்னா பெரமலை ரோடு இருக்குல்ல, அங்கே தாங்க இருக்குது. இந்த அண்ணா வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஃப்ரெண்டு. நாங்கள் எந்த ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எது வாங்கினாலும் ஃப்ரெண்டுங்கிறதுனாலே இல்லை, இங்கே எல்லாமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கேக்குமே சரி, ஸ்வீட்டு காரம் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாரும் தீபாவளிக்கு வந்து அண்ணா கடையிலே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சொல்லுங்கண்ணா நீங்கள்.
வாங்க, கண்டிப்பாக நிறைய சலுகைகள் செஞ்சு சிறப்பாக பண்ணித்தரோம்.
ஆமாம் ஆமாம், அண்ணா கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுப்பாரு. நாம் கேக்கு கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்குள்ளே நம்ம தெருவில் வந்து ரிக்கா டான்ஸ் மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க, வந்திருந்தாங்க இன்றைக்கி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களால முடிஞ்சது அரிசி பருப்பு காசு எல்லாமே கொடுத்தாங்க. என்னால் முடிஞ்சதை நானும் கொடுத்தேன். இந்த அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மா சாங்குக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி பாடிட்டு இருந்தார். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
தலையில செய்ய
கிழக்கமா நின்று வெட்டணுமா இப்படி நின்று வெட்டணுமா? எல்லாரும் இப்படி திரும்புங்க, வாங்க
நேரம் சாக்கடை.
வாங்கடா நீங்க ரெண்டு பேரும் எல்லாருமே பிடிங்க, இங்க வாங்க, கையை வைங்க.
சபரி, நீ தானே மெயின், போ.
கையை வைங்கம்மா, எல்லாருமே கை வைங்க.
உங்க அம்மா தானே எடுத்து போடாங்க. வா மடி.
கை தட்டுங்கயா. தூவி விட்டுரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
காரணம் நான் தூரம், நீ வீடியோ என்ன?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஓகே Okay okay, okay வாங்க, இனிமேல் வெட்டி பீஸ் போடுங்க எல்லாம்.
அவ்வளோதான்.
அண்ணி இங்க வாங்க அண்ணி. ஐயோ பிளேட் வாங்காம வந்துட்டனே. இந்தாங்க, உங்களை வாங்கிட்டு வாங்க. பிரகாஷ் இந்தா.
நோய்த்துக்கடா.
இந்தா
எடுத்துக்கடா இந்தாடா. குடியா வீட்டுக்கெல்லாம் தரமாட்டேன் நானு.
வாங்கிக்கங்கடா.
மீதி இருந்தா நான் எடுத்துட்டு போயிடுவேன் சொல்லிட்டேன்.
இந்தா, யார ஓடுறாங்க?
வீடியோ எடுத்தா மூஞ்சில குத்துவேன்.
இந்தாங்கக்கா.
எடுத்துட்டேன்.
இது 1,00,000 சப்ஸ்கிரைப் வந்துட்டாங்க மேடம்.
என்ன
அக்கா, கேக் காலி ஆச்சுன்னா கேட்க மாட்டல.
எடுத்து குடுறா எல்லாரையும். அதுக்கு தானடா கூப்பிட்டோம். எல்லாருக்கும் கொடு. ஆனா இங்க இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துரு. யாருக்கும் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துரு.
கையில
அவங்களுக்கு கொஞ்சோண்டு கொடு.
கையில எதை எடுத்துட்டு போறாங்க?
சாணி.
The degree of relationship.
இதோ.
என்னதுக்கா?
அது திரும்ப வரும்போது கையை காமிச்சதுடா.
என்ன ரோஸு? இங்க காமி பிரகாஷ். பார்த்தீங்கன்னா 1 லேக் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். அதனால தான் இன்னைக்கு வந்து கேக்கு கட் பண்ணி நம்ம தெருவில் இருக்கிற எல்லா பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு கேக்கு வெட்டி முடிச்சாச்சு, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து இந்த vlog இதோட முடியுதுங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல் ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த vlogல பார்க்கலாம்.
வீட்டுக்குலாம் தர மாட்டாங்க. என்ன கூயா.